அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் உலகத்திலுள்ள அனைத்தையும் நமக்கு வசமாக்கக்கூடிய ஒரு குட்டி திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு உங்களுக்கு எவ்வளவுதான் வேலைகள் இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் ஒதுக்கி இந்த திக்ரை மட்டும் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து துவாவும் உங்களுக்கு கபூலாகும். ஏன்னா இந்த வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னா எல்லாமே நமக்கு வசமாகுது, எல்லா தேவைகளும் நமக்கு கபூல் ஆகுது. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் ஒரு நேரம் ஒதுக்கி இதை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய ஆசைகளை கேளுங்க. ஒரு ஆசைகள் கூட இன்று இரவுக்குள் மிஸ் ஆகாது. நீங்கள் காலையில் இந்த துவாவை ஓதி கேட்டீங்கன்னா இரவுக்குள்ளே நீங்கள் நினைக்கிற காரியம் உங்களுக்கு நடந்து முடியும். அல்லது நீங்கள் பண தேவையில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கேட்குற அந்த தொகையை அல்லாஹால இரவுக்குள்ளே உங்களுக்கு கொடுப்பான். ஏன்னா இந்த திக்கரை நம்ம ஓதணும் அப்படின்னா மறைமுக உணவின் வாசல்கள் நமக்கு திறக்கப்படுதான். இன்னும் கடன்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை எல்லாத்தையுமே அல்லாஹ் லேசாக்கிடுவான். இன்னும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பணத்திற்கு தயங்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அளவு இது ஒரு பவர்ஃபுல்லான திக்ரா இருக்குது. இன்னும் இந்த திக்கரை நம்ம சொன்னோம் அப்படின்னா முக்கியமாக நமக்கு டென்ஷன் இருக்காது, எந்த விதமான பயமோ குழப்பமோ எதுவுமே இருக்காது. நம்ம நிம்மதியாக ராகத்தாக இருக்கலாம். இன்னும் இந்த வாரத்தில் எனக்கு இந்த தேவை நடக்கணும், எனக்கு இவ்வளவு அமௌண்ட் எனக்கு கிடைக்கணும், எனக்கு நல்ல சம்பளத்தில் ஒரு வேலை கிடைக்கணும், அல்லது இந்த கடன்களை எல்லாம் நான் முடிச்சிடணும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஆசை இருந்தது அப்படின்னாலும் இன்றைக்கு இந்த திக்கரை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா எல்லா தேவைகளுக்கும் இந்த வார்த்தை போதுமானது. அப்படிப்பட்ட அந்த வார்த்தை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லாஹும்ம சல்லிம்னி வசல்லிம் மின்னி. அல்லாஹ்வே எனக்கு சலவாத்தை பொழிவாயாக, இன்னும் என்னை சலாமத்தாக ஆக்குவாயாக. இது ஹல்ரத் உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க ரசூல்லா சொன்னதாக. இந்த வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னா அல்லாஹத்தால நம்மளை ராகத்தாக வச்சுக்குவானா, நம்முடைய எல்லா தேவைகளையும் அவன் கவனித்து நம்மளுக்கு நிம்மதியை தருவானா. எல்லா வாசல்களும் நமக்கு திறக்கப்படுது. சலாமத்தான பரக்கத்தான அனைத்து வாசல்களும் இதை நம்ம ஒரு முறை சொன்னாலே நமக்கு திறக்கப்படுது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்பிக்கையோட இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்கள், உங்களோட வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும்.
நிறைய தேவைகள் இருக்குது, நிறைய அமல் செஞ்சுட்டேன், ஆனால் எனக்கு எந்த பலனுமே இல்லை அப்படின்னாலும் இந்த திக்ரை இன்றைக்கு இரவுக்குள்ளே நீங்கள் எழுபது முறை தஸ்பீஹ் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நீங்கள் ஓதிய நிமிடத்தில் உங்களுடைய மனதில் ஒரு நல்ல மாற்றம் பிறக்கும். நீங்கள் நிம்மதியாக உணரலாம். சில அமல்கள் எல்லாமே நம்ம செய்யும்போது ஓதிய நிமிஷத்தில் ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும். அப்போதான் நம்ம அதை உண்மையாக நம்ம உணர்ந்து செஞ்சுருக்கோம்னு அர்த்தம். அதுபோல் இந்த திக்ரை ஓதுனீங்கன்னா உடனே உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். ஏன்னா சலாமத் அப்படிங்கிறது சாதாரணமான வார்த்தை கிடையாது. அதில் ஒரு விஷயம் மட்டும் நமக்கு கிடைக்க போகிறதில்ல. சலாம் அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம தேடக்கூடிய எல்லாமே இருக்குது. நிம்மதி, சந்தோஷம், பணம், நம்ம எதையெல்லாம் தேடுறோமோ அல்லாஹ்விடத்தில் அது எல்லாமே நமக்கு சலாமத்து தான். அதனால தான் நம்ம மற்றவங்களை பார்க்கும்போது சலாம் சொல்கிறோம். இன்னும் அல்லாஹ்வினுடைய ஒரு சிறந்த திருநாமம் யா சலாமு அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை அழைக்கும் போது அனைத்தையுமே அல்லாஹால நமக்கு சலாமத்தாக ராகத்தாக ஆக்குவான். ஒன்றும் இல்லை, நீங்கள் கோவப்படுறீங்க அப்படின்னா உடனே யா சலாமு சொல்லி பாருங்க மூன்று முறை. அல்லாஹால கோபத்தை காணாமல் ஆக்குவான். கவலையில் அழுகிறீங்களா, யா சலாமுன்னு உங்களுடைய நெஞ்சில் கை வச்சு மூன்று முறை சொல்லுங்க, உங்களுடைய துக்கங்களை அப்படியே வெளியே தூக்கி போட்டுருவான். இந்த சலாம் அப்படிங்கிற வார்த்தைக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. ஆனால் நம்மள பலருக்கும் தெரியறது கிடையாது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரே ஒரு திக்கரை இன்றைக்கு இரவுக்குள்ளே எப்படியாவது எழுபது முறை ஓதிட்டு நீங்கள் எந்த காரியத்தை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கிறீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு சிறப்பாக முடியும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு பாங்குக்கு கேட்டிங்கன்னா அடுத்த பாங்குக்குள்ளே உங்களுக்கு அது கபூலாகி இருக்கும். ஒரு தேவைக்காக ஓதுனீங்க அப்படின்னா பல தேவைகள் உங்களுக்கு கபூல் ஆகும். ஏன்னா இதை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா எழுபது விதமான வாசல்கள் நமக்கு திறக்கப்படுது. ஒரு முறை சொன்னாலே, நம்ம எழுபது முறை சொல்லும்போது அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய அனைத்து தேவைகளுமே நமக்கு கபூலாகி இருக்கும். இன்னும் இதன் காரணமாக மறுமையிலும் இதனுடைய நற்பலனை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வாரத்தில் நான் சந்தோஷமாக இருக்கணும், எனக்கு வேறு எந்த தேவையும் இல்லை அப்படின்னாலும் இதை நீங்கள் ஓதி பாருங்க. இந்த வாரத்தில் நீங்கள் உற்சாகமாக சந்தோஷமாக இருப்பீங்க. எல்லாரை விடவும் அல்லாஹ் தஆலா உங்களை நிம்மதியாக வச்சுருப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் நமக்கு அனைத்தையும் வசமாக்கி கொடுக்கக்கூடிய சலாமத் என்ற ராகத்தை நமக்கு உருவாக்கி தரக்கூடிய இந்த சிறந்த குட்டி திக்ரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.